இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். ஒரு அணி ஃபைனலுக்கு செலக்ட் ஆயிருச்சு. கோபாலகிருஷ்ணன் அணி பி கே ஆர் குமார் ஃபைனலுக்கு
வெள்ளிக்காயினே ரெண்டு சாவு
தகுதி பெற்றுவிட்டனர். இந்த போட்டம் கொஞ்சம் இறுதி கட்டத்தில் இருக்குது. கோடும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, ஒரு கல்லும் தெரியல, பேப்பர் மட்டும் தெரியுது.
சாலா.
இது கொஞ்சம் போட்டால் அப்படியே பசங்க உண்மையாலுமே சுகர் வீட்டில். சிறப்பானது ஒரு புடி சோளம்பள்ளம், ஒரு வெற்றி புள்ளிகள். தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் போட்டியானது இரண்டாவது அரையிறுதி போட்டி, second semifinal.
ஒன்னேடா அவனேடா. டேய் போய் வாங்கிடா போடா. அந்த மைக் குடிச்சிட்டு சொல்லி வாங்கிடா. ஹரிஷ் என்ன சொல்லி வேண்டாம் ரெண்டு. டேய் வர ஒவ்வொருத்தரும் எடுத்து எடுத்து மண்டையில போடுறாங்கடா. நம்மளும் எடுத்து மண்டையில போடலாம்டா. சொல்லம் பல்லம் இல்ல Thiru sound system. Thiru sound
Raider safe one point Kumbakonam. Solampallam ஒன்று,
channel
Kumbakonam மூன்று.
Ilamparithi kabaddi, Ilamparithi kabaddi, Ilamparithi.
Ilamparithi kabaddi Live ஆன ஓடிட்டு இருக்குது.
Night post பண்ணு.
நைட்டு தான் விடிய விடிய தான் வேலை.
Subscribe one million two million.
அடுத்த போட்டியானது இறுதி போட்டி. ஏற்கனவே பி கே ஆர் குமார் நினைவு கபடி குழு இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டது. இப்போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்கள்?
இந்த ஒரு மில்லியன் தாண்டிட்டுன்னு வச்சுக்கேன், கோல்டு பிளே பட்டன் தருவாங்க. Silver, gold, diamond. சாவி தானே வேணும்.
Third raid.
Solampallam third raid. மூன்று ஒன்று முன்னிலையில் கும்பகோணம். சிறப்பான ஒரு புடி. போனஸ், இந்த பக்கம் போனஸ், இந்த பக்கம் ரைடர் அவுட். சம வெற்றி புள்ளிகள். Third raid Kumbakonam third raid do or die. நான்கு இரண்டு முன்னிலையில் கும்பகோணம். அருமையான ஒரு ரைடர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கும்பகோணம். இரண்டு ஐந்து, ஐந்து கும்பகோணம், இரண்டு சரியான ஒரு பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கும்பகோணம். ஆறு இரண்டு, சோளம்பள்ளம் இரண்டு, கும்பகோணம் ஆறு. All out. One plus two three point. ஆறு பிளஸ் த்ரீ ஒன்பது, ஒன்பது வெற்றி புள்ளிகள். ஒன்பது இரண்டு. போனஸ் சோளம்பள்ளம்.
எது வேணாலும் விட்டு இந்த கால் யாரில் இருந்தா போகணும்.
பார்த்துட்டு தான் கொடுக்குறேன், பார்க்காம கொடுங்க.
அருமையான ஒரு ரைடர்.
தம்பி பார்த்துட்டு கொடுக்குறேன் தம்பி. இந்த கால் மேல இருந்துச்சு.
பனியன் எண் பன்னிரண்டு.
எங்க ரெண்டு பேத்து பேரும் போட்டு
Raider safe one point Kumbakonam. பத்து மூன்று, ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கும்பகோணம். யார் இறுதிப் போட்டிக்குள் நுழைவார்கள்? எந்த அணி பிகேஆர் அணி கூட மோதும்? பத்து மூன்று, சோளம்பள்ளம் மூன்று, கும்பகோணம் பத்து. சார், பிகேஆர் குமார் அணி வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் அவுட், சிறப்பான ஒரு புடி, சூப்பர் டேக்கல், அருமையான ஒரு டேக்கல். பதினொன்று மூன்று. அதை போனஸ் கோடை கிழிச்சு விடுங்க அப்படின்னு பிளேயர்ஸ் நீங்களே கிழிச்சு விட்டு சார். இந்த விநாயகா பிளேயர்ஸ் உறுப்பினர்கள்லாம் தூங்குறாங்க, நீங்களே கொஞ்சம் லைனை கிழிச்சு விட்ருங்க. மாவு ஆட்டுறது தான் போகணும் மூளை கடைக்கு, நல்லா தோசை சொல்கிறதுக்கு.
கும்பகோணம்
பதினொன்று மூன்று, ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டுள்ளது. சிறப்பான ஒரு புடி கும்பகோணம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கும்பகோணம். பன்னிரண்டு do or die Kumbakonam. Third raid do or die. பன்னெண்டு மூணு favour of Kumbakonam. Third raid, அருமையான வெற்றி புள்ளி. அபிஷியல் டைம் அவுட் டுவெல்த்துக்கு. கொஞ்சம் சூழ்நிலை புரிஞ்சு நீங்கள் மேட்ச் ஆடுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. பதிமூன்று மூன்று.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி கும்பகோணம்.
கும்பகோணம் பதினான்கு புள்ளிகள், மணி மெமோரியல் மூன்று.
பதினஞ்சு மூன்று. கும்பகோணம் பதினைந்து, மணிகண்டன் மெமோரியல் சோளம்பள்ளம் மூன்று. சிறப்பான வெற்றி புள்ளி சோளம்பள்ளம் நான்கு. அருமையான ரைடர் நம்பர் பத்து, சிறப்பான ரைடர், சிறப்பான வெற்றி புள்ளி.
சிறந்த ரைடு.
One point Kumbakonam. புலி தீர்த்தமலை.
அது மண்டை பொழந்திருக்கும் உனக்கு.
கும்பகோணம் பத்தொன்பது புள்ளிகள், மணி மெமோரியல் ஐந்து.
கோர்ஸ் வருஷம் போட்டு எங்க ரெண்டு பேத்துக்கு பேரும் போட்டிருந்தான். போட்டா போட்டு பேர் போட்டு
அடுத்து இறுதி போட்டி அடுத்து இறுதி போட்டி நடைபெற உள்ளது. பி கே ஆர் குமார் அணி இறுதிப் போட்டியில் நடைபெறும். Half time side change.
Kumbakonam பத்தொன்பது புள்ளிகள்.
சரி போயிட்டு வா துபாய்க்கு. துபாய்க்கு.
ஸ்கோரர் ஸ்கோரர் யார் போர்டு மறைச்சிட்டு இருக்கிற ஸ்கோரர் இந்த பக்கம் அவர் சொல்லுவார். யார் இவர்?
தம்பி இன்னும் சின்னதாக போடுங்க, கரெக்டாக இருக்கும். பெருசாக போடுங்க.
ஏய், இதை பெருசா போடுறோம்.
ஒரு பத்தொம்போது.
பதின அஞ்சு பத்தொம்போது. கும்பகோணம் பத்தொம்போது, சோளம்பள்ளம் ஐந்து.
இல்லை பெருசாக போடுங்க.
சிறப்பான ஒரு புடி.
கும்பகோணம்
கும்பகோணம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
கும்பகோணம் இருபது புள்ளிகள், மணி மெமோரியல் ஐந்து.
ஜிம் ஆனா சிறப்பாக செய்யறாரு ஜிம் ஆனா சக்க எவன் எங்க போனான்னு.
கும்பகோணம் இருபது புள்ளிகள், மணி மெமோரியல் ஆறு.
Do or die Kumbakonam, do or die third raid இருபது ஆறு.
வாழ்வா சாவா.
ஏதோ நீங்களும் பேசணும் பேசாதீங்க சார். வாழ்வா சாயா சுற்றி போங்க யார் சார் நீங்கள் வந்தால் போகுது. ம் சார் சோளம்பழம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரண்டு பக்கமும் ஒன்பது இருபத்தி இரண்டு. கும்பகோணம் இருபத்தி இரண்டு, சோளம்பள்ளம் ஒன்பது. முன்னிலையில் Kumbakonam. Sir out of player உட்கார வைங்க. லைன் பிளேயர் ஏன் வெளியில நின்று பேசிட்டு கச கசன்னு அவுட் ஆஃப் பிளேயர் உட்கார வைங்க. சார் அவுட் ஆஃப் பிளேயர் எதுக்கு பேசுறீங்க நீங்க? வெளியில உட்காருங்க நீங்க. சார் அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருங்களா என்ன பண்றீங்க?
ஏ ஒரு லோன் போடா உனக்கு சுறுசுறுப்பாங்க.
சார் ஆறாம் நம்பர் உட்காருங்க சார். அவுட் ஆஃப் பிளேயர் உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்குது முன்னிலிருந்து. சிறப்பான வெற்றி புள்ளி சோளம்பள்ளம் பத்து இருபத்தி இரண்டு. Favour of Madras I A S academy Kumbakonam. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Solampallam. Third raid Kumbakonam, third raid do or die. பதினொன்று இருபத்தி இரண்டு முன்னிலையில் கும்பகோணம். அடிக்காதப்பா சோளம்பள்ளம். நீங்க முன்னிலிருந்தே பார்த்துட்டு தாங்க, எல்லாருமே பார்த்துட்டு தான் வராங்க நீங்க ஆடுற ஆட்டத்தை. சார் அவர் மட்டும் கிடையாது.
Number four green card.
ஒரு கோட்டா. பதினைந்து இருபத்தி இரண்டு, ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கும்பகோணம். இதில் வெற்றி பெறும் அணியினர் பி கே ஆர் குமார் நினைவு கபடி குழுவை எதிர்த்து இறுதிப் போட்டியில் மோதும்.
அருமையான ஒரு ரைடர் சபேஷ் நம்பர் பத்து கும்பகோணம் அணியினை சேர்ந்த பனியன் எண் பத்து சபேஷ். சிறப்பு. கடைசி ஐந்து நிமிடம், last five minutes of the play. இரு அணியின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். சிறப்பான ஒரு புடி. இருபத்தி நான்கு பதினைந்து கும்பகோணம், இருபத்தி நான்கு சோழம்பள்ளம் பதினைந்து. மீண்டும் சபேஷ் கும்பகோணம் அணியிலிருந்து மீண்டும் சபேஷ். கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபோர் மினிட். இரண்டு வெற்றி புள்ளிகள். சிறப்பான ஒரு ரைடர் சோளம்பள்ளம்.
மணி மெமோரியல் பதி இருபத்தி நான்கு புள்ளிகள்.
பதினேழு இருபத்தி நாலு முன்னிலையில் கும்பகோணம்.
நீ இருக்கிற வாசல் போத்த
ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கும்பகோணம்.
எத்தனை போகிறோம்? ஏழாம் நம்பர் போங்க.
ஈச் ஒன் பாயிண்ட், சம வெற்றி புள்ளிகள். இந்த பக்கமும் ஒரு பாயிண்ட், அந்த பக்கமும் ஒரு point. Third raid Kumbakonam, do or die. கடைசி மூன்று நிமிடம், last three minutes of the play. Eighteen twenty five favour of Kumbakonam, seven points lead.
Raid self out. Raider self out, raid out. Nineteen twenty five. Time out. Cholamallam time out. Twenty.
Kumbakonam இருபத்தைந்து புள்ளிகள், மணி memorial இருபது.
Sir, line number எங்க இருக்கிற இந்த டீம்ல சொல்லி அந்த பிளேயர் எதுக்கு வெளிய உள்ள நிக்கிறாங்க? வெளி தள்ளி வெளில கோச்சில் அந்த ஓரமா சொல்ல. Last two minutes. சொல்லி கை கட்டிட்டு நின்றுட்டு ஜெயிலுக்கு போற நாட்டம் அவங்க முன்னாடி விட்டுட்டு சிரிச்சுட்டு இருக்கிறோம் பாரு.
ஏய் நாங்க
அனுப்புறேன் உங்களுக்கு.
Super tackle two point. அருமையான வெற்றி புள்ளி கும்பகோணம்.
உள்ள இருக்காங்கடா தம்பி.
இருபது இருபத்தி ஏழு.
இல்ல தம்பி, அங்க போங்க தம்பி.
மீண்டும் சபேஸ். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம். Kumbakonam third raid do or die. மீண்டும் சபேஸ். பனியன் எண் பத்து. இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு. சபேஸ். நான்கு வெற்றி புள்ளிகள். Time over. அந்த மாதிரி பதில் சொல்லிட்டு.